Hi friends, welcome to G D LAW STUDIES. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, த்ரீ இயர்ஸ் LLB ஆனர்ஸ்க்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா ப்ராஸ்பெக்டஸில் கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன எலிஜிபிலிட்டி, ஒரு செமஸ்டருக்கு எத்தனை ஒர்க்கிங் டேஸ் இருக்குது, பர் இயருக்கு ஃபீஸ் எவ்வளோ நீங்கள் பே பண்ண வேண்டியது இருக்கும், ஒவ்வொரு கேட்டகரிக்கும் என்னென்ன ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க, இது எல்லாமே ஃபுல் இன்ஃபர்மேஷனும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல் கொடுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் த்ரீ இயர்ஸ் LLB ஆனர்ஸ் சோயலில் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. த்ரீ இயர்ஸ் எல்எல்பின்றது அஃபிலேட்டட் கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட்டில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, three years L L B school of excellence, அதாவது சோயலில் ப்ரொவைட் பண்ண போகக்கூடிய LLB ஆனர்ஸ்க்கான இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டு இருப்பீங்க. அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து, அதாவது இன்னைக்கிலிருந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே இருக்குது. நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது ஐநூறுரூபா ஆன்லைன் பேமெண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதர்ஸ் கேட்டகரியாக இருக்கீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான எலிஜிபிலிட்டி பர்சன்டேஜ்ன்றதை ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. நீங்கள் த்ரீ இயர்ஸ் LLB ஆனர்ஸ்க்கு வந்து சோயலில் வந்து அப்ளை பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் வந்துட்டு டென்த்து டுவெல்த்து த்ரீ இயர்ஸ் முடிச்சிருந்தா த்ரீ இயர்ஸ் LLB ஆனர்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா டென்த்து அப்புறம் ஒரு த்ரீ இயர்ஸ் டியூரேஷனில் ஒரு டிகிரி, நெக்ஸ்ட்டு வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் டியூரேஷனில் ஒரு டிகிரி படிச்சிருந்தா மட்டும்தான் இதுக்கு குவாலிஃபையாக நீங்கள் அப்ளை பண்ண முடியும். நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தால் மட்டுமே த்ரீ இயர்ஸ் LLB ஆனர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அதர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் வந்து என்ஆர்ஐ கேண்டிடேட்டுக்கும் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருந்தால் மட்டும்தான் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸில் த்ரீ இயர்ஸ் LLB ஆனர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்க்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் என்னென்னா, ஒரு செமஸ்டருக்கு எத்தனை ஒர்க்கிங் டேஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஒர்க்கிங் டேஸ் வந்து இருக்கும். ஒரு செமஸ்டர் ஒவ்வொரு இயரும் ரெண்டு செமஸ்டர் கொடுப்பாங்க. செமஸ்டர் வைஸ் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸும் ஒரு செமஸ்டர் உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். இதுக்கான த்ரீ இயர்ஸ் LLB ஆனர்ஸ்க்கான டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், த்ரீ இயர்ஸ் தான். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எவ்வளோ வந்து அட்மிட் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் LLB ஆனர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி சிக்ஸு இன்க்ளூடிங் வந்து என்ஆர்ஐ ஸ்டூடெண்ட்டோட சேர்த்து ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் தான் வந்து அலோகேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? என்ஆர்ஐ கோட்டாவுக்கான பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எலிஜிபிள் எலிஜி எலிஜிபிள் குவாலிஃபிகேஷன் என்னென்னன்றதை நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். நீங்கள் எம்ப்ளாயி கேண்டிடேட்டாக இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் கிடையாதுன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஐடிஐ முடிச்சிருக்கீங்க அப்படின்ற பட்சத்துலேயும் நீங்கள் இதுக்கு எலிஜிபிள் இல்லைன்றதையும் கொடுத்துருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா நோ ஏஜ் லிமிட். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏஜ் லிமிட் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா?
நான் முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் உங்களுக்கு கிளியராக பார்க்கணுன்னா நீ ப்ராஸ்பெக்டஸ் வந்து கிளிக் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கேதர் பண்ணிக்கலாம். நான் இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் மட்டும் தான் இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா fees structure for first year three years L L B honours degree course annual fees structure வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன் இயருக்கு வந்து நீங்கள் பே பண்ணணும்னா டோட்டலாக வந்து eighty seven thousand hundred and thirty five rupees வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். டியூஷன் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ தௌசண்ட், அட்மிஷன் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட், லைப்ரரி டெபாசிட் பார்த்தீங்கன்னா ரீஃபண்டபுள் அது த்ரீ தௌசண்ட், லைப்ரரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அதுக்கப்புறம் இன்டர்நெட் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் ஃபெசிலிட்டிஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட், கிளாஸ் அம்யூனிட்டிஸ் வந்து five thousand six hundred, university development fees five thousand, bar council inspection fees thousand, sports fees two thousand, moot court fees two thousand, N S S fees ten rupees, youth red cross twenty five rupees. டோட்டலாக பெர் இயருக்கு வந்து eighty seven thousand hundred and thirty five rupees வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதை ஒன் ஒன் டைம் பேமெண்ட்டு தான் நீங்கள் பே பண்ணணும். அதுக்கப்புறம் நான் ரெசிடென்ட் இந்தியா என்ஆர்ஐ கேண்டிடேட்டுக்கான அமௌண்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பர்டிகுலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து special fees, class amenities fees த தனியாகவே வந்து என்ஆர்ஐக்கு வந்து தனியாக கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? என்ஆர்ஐ ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரேங்க் லிஸ்ட்டு மற்ற டீட்டெயில்ஸ் இந்த த்ரீ இயர்ஸ் அட்மிஷனுக்கான அப்டேட் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா W W W dot T N D A L U dot A C dot in இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கான லிங்க் வந்து நான் கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இப்போ நீங்கள் த்ரீ இயர்ஸ் எல்எல்பி ஆனர்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்லாம் உங்கள் கையில் வச்சுக்கிட்டு அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா S S L C, tenth, twelfth mark sheet கண்டிப்பாக வந்து இருக்கணும். அது வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து எவிடன்ஸாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் copy of qualifying degree marks statement or equal equivalent along with the copy of provisional degree certificate. அதாவது உங்களுடைய qualifying overall consolidate mark sheet இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேட்மெண்ட்டும் வேணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷ்னல் அதுவும் வேணும். அதுக்கப்புறம் உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட்டும் வேணும். அதுக்கப்புறம் உங்களுடைய டிசி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா copy of permanent community certificate. உங்களுடைய நீங்கள் எஸ்சி எஸ்டி அருந்ததியினர், S C others, M B C D N C, B C Muslim, B C அதர்ஸாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குது இல்லையா, அது வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் copy of permanent resident certificate நீங்கள் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் copy of special reservation certificate if applicable. அதாவது நீங்கள் ஸ்பெஷல் ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா ex army, ex ex army, freedom fighters childrens, அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸு, டிசபிள் பர்சன், இவங்க எல்லாருமே வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் வருவாங்க. அப்படி ஏதாச்சும் நீங்கள் ஒரு கேட்டகரியில் இருக்கீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காப்பி ஆஃப் கன்சாலிடேட் மார்க்ஸ் டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கான கட் ஆஃப் மார்க் எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு தனித்தனி வீடியோ நான் வந்து மேக் பண்ணி போடுறேன். ஒவ்வொரு மேஜருக்கும் வந்து நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கப்புறம் ரூல்ஸ் ஆஃப் ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிசி அதர்ஸில் இருக்கீங்கன்னா twenty six point five percentage வந்து சீட்டானது அலோகேட் பண்ணுவாங்க. நீங்கள் ஓசி கேட்டகரியாக இருக்கீங்கன்னா தேர்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து எம்பிசி டிஎன்சி கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. நீங்கள் பிசி முஸ்லீம் கேட்டகரியாக இருக்கீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சீட்டானது அலோகேட் பண்ணுவாங்க. நீங்கள் எஸ்சி அதர்ஸில் இருக்கீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜும், ஷெட்யூல் கேஸ்ட் அருந்ததியாஸ் இருக்கீங்கன்னா த்ரீ பர்சன்டேஜும், ஷெட்யூல் ட்ரிபிள்ஸ் வந்து ஒன் பர்சன்டேஜும் சீட்டானது அலோகேட் பண்ணுவாங்க. இதுவே நீங்கள் ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சில்ட்ரன் ஆஃப் எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கீங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் உங்களுக்கு சீட் அலோகேட் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து சில்ட்ரன் ஆஃப் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸுடைய குழந்தைங்களாக இருக்கீங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் சீட் வந்து ரிசர்வேஷன் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பர்சன் வித் டிசபிலிட்டிஸ்னு வந்து கொடுத்துருக்காங்க ஒரு list. Blind blindness, low vision, deaf and hard hearing, இந்த மாதிரி லொக்கோமோட்டர், ஆஸ்டி ஆட்டிசம், மல்டிபிள் டிசபிலிட்டிஸ், இந்த மாதிரி இருக்கிற டிசபிள் ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே வந்துட்டு ஃபைவ் பர்சன்டேஜ் சீட்டானது அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எமினன்ட் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கீங்கன்ற பட்சத்தில் ஒன் பர்சன்டேஜ் சீட்டானது அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் வந்து கேட்பீங்க. செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் என்பது ஃபைவ் இயர்ஸ்க்கு மட்டும்தான், த்ரீ இயர்ஸ்க்கு கிடையாது. ஸோ த்ரீ இயர்ஸ் யாருக்குமே வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் இல்லை. இதை பற்றி நீங்கள் கொஸ்டின் கேட்க வேண்டியதில்லை. மோஸ்ட்லி இம்பார்ட்டண்ட் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணிட்டேன். இதில் ஏதாச்சும் இன்னும் டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ மஸ்ட் வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா, இந்த நம்ம சேனலுக்காக GD LAW STUDIESக்காக ஒரு யூடியூப் குரூப் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதற்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நியூ அப்டேட்ஸ் எல்லாமே வந்து அந்த சேனலில் போஸ்ட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து அந்த சேனலை வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. ப்ளஸ் வந்து என்கிட்ட வந்து பர்சனலாக வந்து டிஎம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா INSTAGRAM ஐடி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுலேயும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய கொஷின்ஸ் வந்து கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து கொடுப்பேன். ஓகேங்களா? முக்கியமாக இந்த சேனல் வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க three years LLB admission போகிறதுக்கு. அதுக்காக நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you, keep supporting.